ஏஷியா நெட் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது gp muthu sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எ- எ- நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே.
நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு உங்களோட ஒரு கான்வர்சேஷன். ஆனா என்ன என்ன தானே நடந்துச்சு உங்க உங்களுக்கும் உங்களோட ஊர் மக்களுக்கும் என்ன நடந்துச்சு?
ஏன்னா நானே நான் வந்து பூரியமா எனக்கு அங்க ஊர் இருக்குண்ணே, வீடு வீடு இருக்கு.
சரிண்ணே சரிண்ணே.
தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில வந்து பெருமாள்புரத்துல வந்து எனக்கு சொந்தமான வீடு வந்து எனக்கு இருக்கு.
ம்.
அந்த வீட்டுல என்ன பண்றாங்கன்னா, அந்த வீட்டுல வந்து அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு கீழே தெருவுன்னு உண்டு பாத்துங்க.
சரிண்ணே.
கீழே தெருவுல இருந்து அந்த கீழே தெருவை என்ன பண்றாங்க, நான் வீடு வாங்கி ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு வீடு வாங்குறேன்.
சரிண்ணே.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு வீடு வாங்கினதுக்கு அப்புறம் அதுலதான் நாங்க குடியிருந்து வரோம். ஏன்னா என்னுடைய பண்ணை வீட்டுல வந்து என் தம்பி பங்கு கேட்டான். பங்கு கேட்டதுக்காக அந்த வீடை வந்து இன்னொரு இடத்துல நாங்க அடமானம் வச்சு வீட்டை காலி பண்ணிட்டு நாங்க வந்து இந்த வீட்டுல ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்த வீட்டுல குடி வாடகைக்கு வாரோம். பிள்ளை வாழ்கிட்ட இருந்து நாங்க வாடகைக்கு வரோம். பிள்ளை வாழ்கிட்ட வாடகைக்கு வரச்சுல அப்ப அவர் என்ன பண்றாரு, இந்த வீடு வந்து பேங்க் அடமானத்துல இருக்கு, ஒரு ஆள் வந்து பவர் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த பவர்ல இருக்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, இந்த இந்த பேங்க் கடனை நீ ஒன்றரை லட்சம் கடனை நீ அடைச்சிக்கோ, எனக்கு வந்து நீ வந்து ரூபா தந்துரு வந்து அவர் சொல்ற.
சரிண்ணே.
சரி நானும் சொல்லி பேங்க் கடனை நாங்க அடைச்சிக்கிறோம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு நாங்க வந்து அந்த வீட்டுல வந்து அவருக்கு ரூபாயை கொடுத்து நாங்க வந்து வீட்டுல குடியேறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல குடியேறது நாங்க அந்த வீட்டுல இருக்கோம். அந்த வீட்டுல அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேஸ் ஆயிட்டு கேஸ் கேஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த வீட்டுல இருக்கோம். அதுக்கப்புறம் நான் அந்த பக்கத்துல வீடை வந்து நான் அதுக்கப்புறம் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா வாங்குறேன். வாங்கி அதில்தான் குடியிருக்கேன். குடியிருந்து என்ன ஆகுதுன்னா, இந்த கீழே தெருவுக்கு முன்னாடி வந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு டாக்குமெண்டா போடுறாங்க. டாக்குமெண்ட்டை போட்டு என்ன பண்றாங்க, எனக்கு அது எங்களுக்கு சொந்த இடம் சொந்த இடம் சொந்த இடம்னு சொல்லி ஒவ்வொரு சின்ன சின்ன பாகமா வந்து கட்டி கட்டிக்கிட்டு வராங்க. அப்ப அன்னைக்கே இது பிரச்சனை முன்னாடியே நடந்துட்டே இருக்குன்னு.
சரிண்ணே.
அப்ப நான் கேட்கேன், இப்ப இப்படி சின்ன சின்ன இப்ப நீங்க உங்க சொந்த இடம் சொல்றீங்களா, டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் எங்களுக்கு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, அந்த அந்த வீட்டுக்கு ஏத்தாப்ப வந்து ரிஜிஸ்டர் ஆபீசர் ஆள் இருக்காரு. அவர் பத்திர பதிவாளர்.
ம்.
பத்திர பதிவாளர் இருந்தோன்னா அவரு இருக்கிற ஃபீல்டுல என்ன பண்றாரு, அந்த அந்த புறம்போக்கு இடத்த வந்து அது கீழே தெருவை தம்பிக்கு ஒரு பத்திரம், மனைவிக்கு ஒரு பத்திரம், அப்படியே அப்பாவுக்கு ஒரு பத்திரங்கிறது இப்படி போட்டு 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 வச்சு ஒரு வீட்டுக்கு ஒரு குடும்பத்திலேயே இவ்வளவு பத்திரம் இருக்கு.
அப்பா,
ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இவ்வளவு. இது அவ்வளவுமே கவர்மெண்ட்ல வந்து நான் நகல் போட்டு எடுத்ததுதான்.
நீங்க தான் பாத்தீங்க.
ஆமா, என்ன இருக்கு அதை பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் சீல் இருக்கு, நகல் போட்டு எடுத்ததுதான். இது எதுவுமே போலி பத்திரம் கிடையாது,
கண்டிப்பா கண்டிப்பா.
இருக்கு. அதுக்கப்புறம் நான் எண்பத்தி ஏழுல என்னோட வீட்டுல வந்து எனக்கு இந்த வீட்டை கட்ட நபர் முன்னாடி அவர் என்ன பண்றாரு, எண்பத்தி எண்பதுல வந்து ஃபுல் பிரிண்ட் காப்பி ஒன்று எடுக்காரு வீட்டுக்கு வீட்டுக்கு.
Blue print.
அப்ப ஃபுல் பிரிண்ட் காப்பியில வந்து வீட்டுக்கு அனுமதி வாங்குறாரு.
ம்.
அப்ப அந்த பஞ்சாயத்துல இருந்து பார்த்து என்ன பண்றாங்க, இது வந்து கீழே தெருவுன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு அனுமதி கொடுத்து அந்த வீட்டை இது பண்ணிடுறாங்க.
சரிண்ணே.
இதான் அந்த கீழே தெருவு. என்ன இந்த கீழே தெருவு, இதான் அந்த கீழே தெருவு. என்ன போகுதுல கீழே தெருவு, இதான் அந்த கீழே தெருவு.
ம்.
அவங்க அனுமதி பெற்றாங்க. அனுமதி பெற்று அந்த கீழே தெருவு இருந்து அவங்க அனுமதி பெற்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கீழே தெருவுங்கிறதே கொஞ்சம் கொஞ்சமா கோயில் இடம், அது இடம், இந்த இடம் அரைச்சி அடைச்சி அடைச்சி அரைச்சி ஆக்கிரமிப்பு பண்றாங்க. இதை நானும் பல நாள் பிரச்சனை இது நடந்துட்டே இருக்கு.
சரிண்ணே.
நான் கேட்டுட்டே இருந்தா அப்படி இது இப்படி டாக்குமெண்ட்டை போட்டு எங்களுக்கு வந்து இது வந்து நாங்க படிப்பறிவு கொஞ்சம் கம்மிங்கிறனால எங்களுக்கு தெரியல. அந்த அவங்க என்ன டாக்குமெண்ட்டை போட்டு பில்டிங் கட்டிட்டு பில்டிங் கட்டிட்டு பில்டிங்ல வந்து எல்லாமே பில்டிங் கட்டுறாங்க. ஆனா வந்து பில்டிங் வீடு எழுப்ப இருக்காங்க, எல்லாமே இந்த அஸ்தாரமா போட்டு போட்டு வைக்காங்க. இதை இப்போ வந்து என்ன ஆச்சுன்னா கோயில் வந்து கட்டுறாங்க.
சரிண்ணே.
கோயில் வந்து புது புதுசா கோயில் கட்டுச்சுன்னா கோயில் வந்து முன்னாடி சின்ன அளவா தான் இருந்துச்சு. இப்ப கோயில் கட்டுச்சுன்னா கோயிலை இடிச்சு கட்டுச்சுன்னா என்ன ஆகுது, இந்த கிழக்கு சைடு தென்விடல் பாதைங்கிற ஒரு பாதையை வந்து அடைச்சிடுறாங்க. அப்ப நான் கேட்கேன், தென்னுடல் பாதையை நீங்க அடைக்கீங்களே, இதுக்கு இது பஞ்சாயத்து இடம் இல்ல, நீங்க எதுக்கு அடைக்கீங்கன்னு கேட்க, இல்ல கோயில் ரூமுக்கு அடைக்கும். அப்ப என்ன விஷயம் கேட்டா, அதுக்கு பக்கத்துல எங்க கோயில் இடம் கிடக்குங்காங்க. அப்ப அந்த இடத்த விட்டுட்டு நாங்க இந்த இடத்த அடைக்காங்க. அப்ப கோயில் இடம் டாக்குமெண்ட் எங்கன்னு கேட்க, அப்ப இருக்கு இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க அவங்க அடைச்சிட்டாங்க. நான் சென்னைக்கு போயிட்டு வரேன், சென்னைக்கு போயிட்டு வரக்குள்ள அவங்க வந்து ஃபுல்லா அடைச்சிட்டாங்க வச்சு.
ம்.
அப்ப நான் வந்து பார்க்க, நீங்க வந்து இதையும் கோயில் இடத்துக்குமே அடைச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி தசலா பண்ணணும்னு உண்டு.
ம்.
அதையும் என்ன பண்றாங்க, நான் ஊருக்கு போயிருக்கேன். நான் ஊருக்கு போனா நிகழ்ச்சிக்கு போனா எப்படி ஒரு மாசம் பத்து இருபது நாள் ஆயிரும். நான் வர்றதுக்குள்ள அவங்க அதை சரசரன்னு பில்டிங் எழுப்பி திண்டை போட்டு எல்லாம் கட்டி முடிச்சிடுறாங்க.
சரி, சரி.
அப்ப நான் வந்து கேட்கிறேன், இப்படி அடைக்கல என்னுடைய தெருவுக்கு பாதை எங்க, கிழத்து இப்படி தெருவை எங்க இப்படி அடைச்சிக்கலன்னு கேட்கல வந்து என்ன ஊர் மக்கள் எல்லாமே சேர்ந்து கோயில் அது இதுன்னு சொல்லி என்ன இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நான் சொன்னேன், எனக்கு என்னுடைய பாதை வேணும்னு சொல்லி நான் என்ன பண்றேன், டாக்குமெண்ட் அவர்த்தி எடுக்க ஆரம்பிக்கேன்.
ம்.
அவரோட டாக்குமெண்ட், அதோட பத்திரம், அதோட இது, அதோட எஃப்எம் காப்பி என்னன்னா
லீகலா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. லீகலா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க.
லீகலா மூவ் பண்ண ஆரம்பிக்க. ஏன்னா அவங்க வந்து அதிகமான பேசி பேசி என்கிட்ட சண்டை போட்டு என்ன வந்து கிரிமினல் ஆக்குறாங்க.
சரி, சரி.
அதனால நான் வந்து லீகலா எல்லாத்தையுமே எடுத்து அந்த டாக்குமெண்ட், இந்த பழைய டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே எடுக்க எடுத்து இதை பார்க்க சொல்ல வந்து என்ன ஆகுதுன்னா, இது வந்து போலி பத்திரமா ஆகுது.
சரிண்ணே.
கோயிலுக்குங்கிற இடமே இல்லை, அது ஒரு போலி பத்திரமா இது எடுக்காங்க. எஃப்எம் கட்சி எடுக்க, எஃப்எம் கட்சியில வந்து அந்த அந்த கட்சியில வந்து கோயிலே இல்லை.
ஆமா, எஃப்எம்பில.
ஆமா, கோயிலே கிடையாது,
ஆமாமா.
கோயிலே கிடையாது. அது எல்லாமே தெரு கீழே தெருவா இருக்கு.
அப்ப நான் கேட்க, இப்படி இருக்குச்சுன்னா நீங்க எப்படி கேட்டுறீங்க?
ம்.
கோயிலுக்கும் அனுமதி கிடையாது. அனுமதி எனக்கு என்னுடைய பாதை வேணும்னு சொல்லி கேட்கல பிரச்சனை பண்ணி ரொம்ப ஓவரா பண்ணி நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் மனு கொடுக்கேன். என்னுடைய கீழே தெருவை காங்கல,
கண்டிப்பாங்க. ஆ.
எனக்கு என் தெருவை கண்டுபிடிச்சு விடுங்க, என் பாதையை அடைக்காங்கன்னு சொல்லி நான் கடை மனு கொடுக்கேன். கொடுத்தோன்னே என்ன பண்றாங்க இவங்க வந்து கோயிலுக்கு gp muthu எதிர்பார்க்கான்னு சொல்லி ஏன்னா கோயில் மேல வந்து ஊர் மக்களை கூடி அவங்க கார் கூட இடம் கேட்க அது கூட இடம் கேட்கான்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ஊரை கூட்டி அவங்க சொல்ல சொல்லி நம்புறேன். கோயில்னு நம்பிடுவாங்கல்ல,
ஆமாமா.
அப்ப கோயில் நம்பிச்சுன்னா அப்ப கோயில் நம்புறோம்னா எல்லா மக்களுக்கும் இது தெரிய முடியுது. நான் டாக்குமெண்ட் கள்ளப்பத்திரம் எல்லாம் போடுறேன். கள்ளப்பத்திரம் அந்த டாக்குமெண்ட்டை உள்ள எடுத்துட்டேன். என்ன இருக்கு கள்ள டாக்குமெண்ட் எடுத்துட்டேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாத்தையும் எடுத்த உடனே அவங்களுக்கு என்ன ஆகுது, நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு சொல்லி என்ன திசை திருப்பி கோயிலுக்கு வந்து gp muthu எதிர்ப்பா பண்றான்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனையை பண்ணி விட்டுட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. ஆனா இ- இல்லண்ணே, என் முக்கியமான கேள்விதான். ஒரு ஊரை எதிர்த்துக்கிட்டு இவ்வளவு நீங்க தூரம் நீங்க போராடுறீங்களே, என்ன காரணம்?
எனக்கு பாதை வேணும் தானே, எனக்கு பாதை வேணும், பாதை வேணும்.
கண்டிப்பா.
அது போக வந்து ஒரு கீழே தெருவுங்கிறதே காணாம போச்சுன்னா எப்படி? நான் வே நான் சின்ன பிள்ளையில நான் விளையாண்டு வாங்கின ஒரு தெருவு திடீர்னு வந்து ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த தெருவே காணாம போச்சுன்னா நான் கேட்போம்ல.
இல்லண்ணே, இத்தனை வருஷமா இல்லாம ஏன் இந்த ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள ஒரு ரெண்டு மூணு நாள்ல?
என்னன்னா இத்தனை வருஷமா அந்த பாதை வந்து அடைக்காம கிடந்துச்சு.
சரிண்ணே.
கொஞ்சம் தெருவை எடுத்து அடைச்சிருக்காங்க. அதை வந்து நம்ம நம்ம கேட்கல, சரி ரைட்டு நம்ம அதை போட்டு வந்து மண்டையை விடக்கூடாதுன்னு விட்டுட்டாச்சு. அதுக்கப்புறம் இவங்க கோயில் கட்டணும்னா கோயிலுக்கு ஏத்தாப்ப ஒரு ஒரு ரூம்பை கட்டி வந்த உடனே அடுத்தாப்பையும் என்ன பண்றாங்க, இங்க ஃபுல்லாவே என் தெருவை அடைக்க வந்துடுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
அதனாலதான் இந்த பிரச்சனை வந்து முத்துச்சு.
கண்டிப்பாண்ணே. ஆனா இத்தனை நாளா நீங்க வந்து நகைச்சுவையாகவோ அஹ் எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஒரு கேலி கிண்டலாவோ இருந்தீங்க. ஆனா இந்த இடக்க நீங்க ஒரு ஹீரோவா மாறி இருக்கீங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
எங்கனே ஹீரோ ஆகியிருக்கேன். நான் வந்து பெட்டிஷன் கொடுக்க போனா அங்க எல்லாருமே என்ன கேலி பண்ணி அதையும் சிரிக்காங்க. அங்க நான் நான் வந்து எனக்கு என்னோட கீழே தெருவை தாங்கன்னு சொல்லி பஞ்சாயத்துக்கு போனா பஞ்சாயத்துல ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்காங்க. அங்கேயும் நம்மள ஒரு கோமாளியை தான் சித்தரிக்காங்க. என்ன என்ன டாக்குமெண்ட் கொண்டு போனா அவங்களும் பஞ்சாயத்துலயும் பேரூராட்சிலையும் அவங்க வந்து ஒரு இதா எடுக்க மாட்டேங்காங்க. அப்ப எல்லாத்துலயுமே என்ன முட்டி மோதி முட்டி மோதி பெட்டிஷன் கொடுத்து அது கொடுத்து இது கொடுத்து எல்லாத்துக்கும் எல்லாருமே என்ன. லாஸ்டா என்ன வழி, என் மனைவியை கூட்டு போய் நான் கலெக்டர் ஆஃபீஸ்ல போய் எனக்கு ஒரு முடிவு தாங்க, இல்லைன்னாச்சுன்னா நான் இந்த உங்க ஆபீஸ் முன்னே நான் உட்கார்ந்துருவேன்னு சொல்லி நான் ஒரு இது பண்ண போறேன்.
புரியுது, புரியுதுண்ணே.
போச்சுன்னா இந்த பிரச்சனை வந்து பெருசா வெடிக்க ஆரம்பிச்சு.
கண்டிப்பாண்ணே. அண்ணே, ஜிபி முத்துவினோட செயல்பாடுகள் சோசியல் மீடியால ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, உண்மையானே?
அது என்ன காரணம், இப்ப இந்த ஷூட்டிங் கீட்டிங் போறோம் பாத்தீங்களா, நட்டு பிடிக்கிற வீடியோ, எனக்கு வந்து நட்டு பிடிக்கிற வீடியோ அந்த வீடியோ தான் எனக்கு அதிகமான நான் வந்து எனக்கு வந்து ஜிபி முத்துங்கிறது வந்ததே அந்த லெட்டர் வச்சுதான் வந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
ஆமா, அந்த லெட்டர் படிக்கல வாங்கல அது இல்ல இல்ல இப்ப ஷூட்டிங் படங்கிற போச்சுல வந்து படம் வந்து ஒரு படம் எடுத்து முடிக்க மூணு மாசம் ஆகுது. மூணு மாசம் அவங்க வந்து சொன்னது வந்து ஒரு ஐம்பது நாள் சொல்றாங்க, அதுக்கப்புறம் எழுபத்தஞ்சு நாள் எண்பது நாள் ஆயிருது. அப்ப நான் ஆயிருது.
கால் ஷீட் இருக்கும். கால் ஷீட் இருக்கும்.
அப்ப நான் அங்கேயே உட்கார்ந்துடுறேன். எனக்கு வந்து இங்க ஊர்ல வந்தாதான் எனக்கு வந்து சோசியலா போய் நான் வீடியோ படிக்க வாங்க லெட்டர் படிக்க வாங்குறதுக்கு என்னால முடியும். அதனால எனக்கு வீடியோ வந்து இப்ப இந்த பிரச்சனை இது வந்த உடனே நம்மளுக்கு மைண்ட் வந்து அப்செட் ஆகி மன அழுத்தம் அதிகமாகுது.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
ஒரு சிரிக்க வைக்கிறவங்களுக்கு வந்து மன அழுத்தம் ஆகாது.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் வந்து அங்க ஷூட்டிங் போயிருப்பேன்.
ஆமா.
அங்க ஷூட்டிங் போயிட்டு இருக்கச்சுல வந்து இவங்க என்ன பண்றாங்க, பிரச்சனை எதுவும் பண்றாங்க. பண்ணச்சுல எனக்கு வந்து மனசு மாதிரி என்னுடைய சிரிப்போட தன்மை வந்து அப்படி குறையுது.
ம்.
சிரிப்பு சிரிப்பா ஜாலியா பேசுற மூடு வந்து எனக்கு குறையுது.
கண்டிப்பாக. அண்ணே, ஆனா நீங்க இப்படி ஒரு ஜிபி முத்தா நாங்க பார்த்தது ரொம்ப ஒரு அபூர்வமா இருக்கு.
ஏன் என்னன்னு?
சரிங்களா? நீங்க எங்களை சிரிக்க வச்சுக்கிட்டே இருந்தீங்க. ஆனா உங்களுக்கு இதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சோகமா இருக்கு.
ஆமா.
ஒரு ஊர் மக்களே ஒரு எதுக்குற அளவுக்கு இவ- இ- இவருக்கு பின்னாடி இவ்வளவு ஒரு தைரியமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்துக்கள்?
ஐயோ தைரியம்லாம் நம்மளுக்கு இல்லையா, அப்படிலாம் இல்ல. நம்ம வந்து சட்டப்படி கரெக்டா நம்ம ஒரு இதை பண்ணியிருக்கோம். நம்ம டாக்குமெண்ட் எல்லாமே நம்ம தெரு இது எல்லாமே டாக்குமெண்ட் கரெக்டா வாங்கியிருக்கோம்.
இல்ல இல்ல ஒரு ஊரவே எதிர்க்கீங்கன்னா அஹ் அந்த அளவுக்கு எப்படி ஒரு தைரியம் வந்துச்சு? எல்லாத்தையுமே சிரிக்க வ- வச்ச ஒரு ஆளுக்கு எ- எப்படி இவ்வளவு பெரிய தைரியம்?
ஊரே எதுக்கு என்னாச்சுன்னா, ஏன்னா நான் வந்து எனக்கு வந்து நான் வீடு வாங்கினது, நான் கஷ்டப்பட்டது, நான் ரொம்ப கஷ்டப்பட்டது வாங்கினது எல்லாரும் எல்லாத்துக்குமே தெரியும் பாத்துருங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதான் வந்து நான் கஷ்டப்பட்டு நான் முன்னேறி நான் ஒரு காசு பணத்தை சேர்த்து என் என் பிள்ளைகளுக்கு வீடு வாங்கியிருக்கேன்.
ஆமா.
அந்த வீட்டிலேயே வந்து அடிக்கச்சுல வந்து என்ன அறியாமையே வந்து எனக்கு வந்து மனவலி வருது பாத்துருங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நான் வந்து எங்க அப்பா அப்பா எங்க அப்பா சேர்த்து வச்சு தாத்தா சேர்த்து வச்சு நான் பரம்பரை பணக்காரன் கிடையாது.
கண்டிப்பா.
நான் அடிப்படையிலே ஆமா, நான் வந்து கஷ்டப்பட்டு நான் கீழே இருந்தே நான் படிப்படியா கஷ்டப்பட்டு வந்தவன்.
எல்லாத்துக்குமே தெரியும்.
அப்ப எனக்கு என்னுடைய வழி வந்து என் காசு பணத்தை வந்து இவங்க வந்து அடைக்கிறது, தெருவு அடைக்கிறது, வாங்குறது, இதனால வந்து எனக்கு வந்து என்ன அறியாமையே நம்ம சொத்தை இப்படி பண்றாங்களேங்கிற ஒரு ஆதங்கத்துல நம்மளுக்கு ரொம்ப இதாயிருது பாத்துருங்க எனக்கு.
கண்டிப்பானே. அண்ணா, இந்த சொத்து ஆக்சுவலா யாரோடதுனே?
இந்த இது வந்து சொத்து வந்து எனக்கு பண்ணை வீடு இருக்கு. எனக்கு இந்த சொத்து வந்து இன்னொரு இன்னொரு நபர் நம்ம சொந்தக்காரர் தான்.
அவருக்காக நீங்க ஏன் போராடுறீங்க?
அவருக்கு இல்ல, அந்த சொத்தை நான் வாங்கிட்டோம்ல,
வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டேன். என் பேருக்கு நான் வந்து கிரையம் போட்டேன்.
எப்பனே பண்ணீங்க?
அது நான் கிரையம் போட்டு பண்ணி இப்ப பத்து பன்னிரெண்டு வருஷம் ஆகுது. ஒரு வீடு வாங்கி இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆகுது.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே.
வீடு வாங்கி பத்து வருஷம் ஆகுது.
கண்டிப்பாண்ணே. அ எல்லாத்தையுமே நீங்க சிரிக்க வைக்கிற ஜிபி முத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சோகமா இருக்கு. அ எப்படி நீங்க தாங்கிக்கிறீங்க?
அது வந்து அது வந்து என்ன பழகிட்டேன். எனக்கு வந்து முன்னாடி டிக்டாக் இதுல வந்து எல்லாருமே கேலி பேசி வாங்கி எனக்கு யாரு ஏசினாலும் பேசினாலும் எனக்கு வந்து அதோடைய நான் மைண்டை எடுக்க மாட்டேன். சரி பேசினா பேசிட்டு போன்றுவேன். நம்மளுடைய கஷ்டப்பட்டு உழைப்புல வந்ததை வந்து நம்ம அதுக்கு ஒரு பாதிப்பு வரச்சுல வந்து என்ன அறியாம எனக்கு நான் என்ன சொல்றேன்னா, கோயிலுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நான் கேட்கிற கேள்வி அதான். கோயிலை என்ன நிப்பாட்ட, கோயிலை நிப்பாட்டல, கோயிலை நிப்பாட்டினது பேரூராட்சி, பேரூராட்சி நிப்பாட்டி இருக்கு. நான் வந்து என்ன சொல்றேன்னா, என்னுடைய வழி பாதையை தான் கேட்கறேன் தவிர நான் அடுத்தவங்க சொத்தை நான் ஆக்கிரமிச்சு எதையுமே நான் கேட்கல. எனக்கு நியாயம் இருக்கு, தாசில்தார் இருக்கு, எல்லாருமே எனக்கு நியாயமா எனக்கு வந்து நான் போராடினேன். நான் போராடினதுக்கு எனக்கு வந்து நியாயம் கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பாண்ணே. ஆஹ் அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு எதுவும் சப்போர்ட் பண்றாங்களா? இல்ல வந்து இன்னும் எதுவும் ப்ரெஷர் பண்றாங்களா? ஒரு அரசியல்வாதியில யாராச்சும்?
ஆஹ் என்னன்னாச்சுன்னா எனக்கு வந்து இந்த என்ன பண்றாங்கன்னா, என்னோட தெருவுல எங்க தெருவுல வந்து இந்த தலைவர் இந்த கமிட்டியில இருப்பாங்க. கமிட்டியில ஒரு ஒரு ரெண்டு நபர் ரெண்டு நபர் வந்து எங்களுக்கு அவங்களுக்கு ஆகாது. அவங்க கமிட்டியில இருக்கு.
யாருண்ணே?
அது வந்து எங்க ஊர்ல இருக்கிற ஏபிஎஸ் பரமசிவன் சொல்லி ஒரு ஆளு. அவருக்கு என்ன,
எந்த கட்சிக்காரண்ணே? எந்த கட்சிக்காரண்ணே?
அவங்க பிஜேபியில இருக்காரு.
ஆமா.
பிஜேபி இருக்கிறதுனால என்ன வந்து ரொம்ப வந்து அடக்கணும் வாக்கணும். நான் சொன்னேன், இந்த கட்சி இந்த எந்த கட்சி இந்த கட்சிக்கு இதுக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டவன். நான் வந்து எல்லாத்துக்கும் சமமானவன். என்ன கட்சியாலேயும் இதாலேயும் அடக்க முடியாது. என்னுடைய நியாயத்துக்கும் பாதைக்கும் எனக்கு பாதை வேணும். நீங்க யா பிஜேபியில வந்தா வந்தாலும் சரிதான், எனக்கு காங்கிரஸ்ல இருந்து வந்தாலும் சரிதான், நீங்க எந்த கட்சி வந்தாலும் சரிதான், எனக்கு அது முடியாது. என்னுடைய பாதை வேணும்னு அன்னைக்கு வந்து பிஜேபியில வந்து ரொம்ப இது பண்ணாங்க. அப்ப நான் சொல்லிட்டேன், நீங்க என்னத்தை பண்ணாலும் சரிதான், என் பாதையை என்ன எடுக்காம விட மாட்டேன். நீங்க என்ன வெட்டி போட்டாலும் சரிதான், என்னுடைய பாதை வேணும், என்னுடைய என்னுடைய வீட்டுக்கு என் பாதை வேணும், பாதை வேணும். நீங்க கவர்மெண்ட் இடத்த வந்து ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்றீங்க, ஆக்கிரமிப்பு பண்றதுனால அவங்க சப்போர்ட் வாரீங்கன்னு சொல்லி நானே வந்து அதை வந்து அதை ரொம்ப பேசிட்டேன்.
கண்டிப்பாண்ணே. இ- இல்ல நீங்க பேசுறது வந்து பெரிய வார்த்தைண்ணே. வெட்டி போட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது அஹ் பயங்கரமான ஒரு வார்த்தையா இருக்கு. அஹ் இது இல்ல இல்ல இது சம்பந்தமா நீங்க வந்து மாவட்டத்துக்கு அந்த பிஜேபி காரவங்க இதுல இருந்து மேலிடத்துல கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்தீங்களா?
ஆமாண்ணே, நான் மேல நான் வந்து என்னுடைய சொந்த யூடியூப் சேனல்ல எனக்கு இதுல வந்து வீடியோ போட்டேன் போட்டேன் இப்படி இப்படி பிஜேபி அலுவலகத்துல இப்படி பிஜேபியில வந்து எல்லாருமே அப்படி கிடையாது. ஒரு சில நபர்
இல்ல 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 இந்த நபர் மேல.
ஆஹ் இந்த நபர் மேல நான் வந்து அது அந்த வீடியோ பார்த்து அவங்களே ஒரு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி நானே ஒரு ஓப்பன் வீடியோ போட்டு விட்டேன். நீ பாருங்க என்ன வந்து அநாகரிகமா பண்றாங்க. ஒரு நபர் சொத்தை கள்ளப்பட்டா போட்டிருக்கோம், கோயில் சொத்தை விற்காங்க. கோயில் சொத்தை விற்கிறது யாருக்குமே அதிகாரம் கிடையாது. கோயில் சொத்தை நீங்க
கண்டிப்பா.
அது என்ன கோயில்னு அது?
கோயிலுக்கு நம்ம என்ன
அது என்ன கோயில்னு அது? என்ன சாமி?
அது வந்து உச்சிமாரியம்மன் பற்றையம்மன் கோயில், எங்க ஊர் கோயில்.
கண்டிப்பா. அ உடன்குடி மாவட்டத்துல இந்த உச்சி மாகாளியம்மன் கோயில பத்தி வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து நானும் அங்க பத்திரிக்கையாளர் நான் இருந்திருக்கேன். அ உண்மையிலே அ வந்து தெய்வத்தோட சொத்த அபகரிக்கவங்க என்னைக்குமே வந்து நல்லா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
கண்டிப்பா.
அ இதுக்கப்புறம் என்ன என்னண்ணே அரசாங்கத்துல இருந்து என்னண்ணே சொல்லியிருக்காங்க?
ஆ. என்ன சொல்லிருக்காங்கன்னா, அந்த இடத்துல வந்து இவருக்கு வந்து க அவங்க வந்து தாசில்தார் ஐயா, வேற டிஎஸ்பி, கலெக்டர் அங்க இருந்து ஆர்ஏ, விஓ, வேற வந்து குலசேகரப்பட்டினம் காவல்துறை, அதுக்கப்புறம் வந்து நம்ம இவங்க டிஆர்ஓ, இந்த ஆர்டிஓ
விவி விஏஓ, ஆர்டிஓ.
ஆர்டிஓ ஆர்டிஓ வந்து எல்லாமே பார்த்துட்டு வந்து அவருக்கு ஒரு பாதை நீங்க அடைக்கூடாது, நீங்க வந்து கோயிலையே ஆக்கிரமிச்சு கட்டுறீங்க, கோயில் வந்து ஒரு அளவு இவ்வளவுதான் அமைப்பு, கோயில் இவ்வளவு தூரம் விரிவாக்க கூடாது, ஏன்னா கவர்மெண்ட் பாதையை அடைக்கிறதுக்கு எந்த விதமான சட்டமும் கிடையாது, உங்க தனிப்பட்ட பட்டா இடத்துல நீங்க கோயில் கட்டிடுங்க, கவர்மெண்ட் இடத்துல கட்டுறதுக்கு உங்க அனுமதி கிடையாது, இது கோயில் கட்டுறீங்க, கோயிலை வந்து சிறு அதுல இருக்கிற இடத்துல அளவா சிறுசா கட்டிக்கிடுங்க, அவர் இடத்தையோ அவர் இதையோ நீங்க அடைக்கிறதா இருந்தாச்சுன்னா நாங்க ஃபுல்லோடைய நடவடிக்கை எடுத்து நாங்க வேற மாதிரி பண்ணிடுவோம். இப்ப அவரு எதுவுமே சொல்லாததுனால அவருடைய பாதைக்கு வழிவிடுங்க, பாதையை வழிவிடுங்கன்னு சொல்லி இப்ப எனக்கு வந்து பஞ்சாயத்து பேரூராட்சியில வந்து அவங்க வந்து சொல்லி எனக்கு அதுல ரோடு போட்டு தந்து எனக்கு அந்த முன்னாடி ஒரு திண்டு கட்டி திண்டை உடைச்சிடணும்னு சொல்லி அவங்க வந்து இன்னைக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க எனக்கு.
கண்டிப்பாண்ணே. அ அண்ணே ஒரு இறுதியா ஒரு கேள்விண்ணே. அ இதுக்கப்புறம் நீங்க என்ன நீங்க வந்து படம் பண்றீங்க? இதுக்கப்புறம் நீங்க யாரோட நடிக்கிறீங்க? அ சும்மா ஒரு க்ளூ மட்டும் கொடுங்க.
நான் நடிக்கிறேன், நம்ம பெரிய பெரிய ஆட்கள் நடிக்கிறேன். அது வந்து அது சொல்லிட்டாங்க, நடிக்கிறேன், பெரிய படம் நடிக்கிறேன் இருக்கேன், ஒரு மூணு நாலு படம் நடிச்சிட்டு இருக்கேன்.
சொல்ல முடியாது.
அந்த படம் வெளியாகும், எடிட்டிங் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து இந்த வீடியோக்கெல்லாம் போட முடியல. பெரிய படங்கிறனால கொஞ்சம் லாங்கா போகிறதுனால கொஞ்சம் அதில் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
எப்ப எனக்கு எங்களுக்கு அந்த லெட்டர் வீடியோ போட போறீங்க?
கண்டிப்பா இது இன்னொரு ஆனந்த் வந்த உடனே இன்னொரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல கண்டிப்பா போட்டுருவேன். அது போக இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைச்சேன் எல்லாத்துக்கும் முக்கியமா வந்து இப்ப நானும் வீடியோ பார்க்க பார்க்கற வந்து எல்லாருமே gp muthu இந்த பிரச்சனை வந்து gp muthu வந்து செய்ய போய் தான் அவருக்கு நியாய நீதி வந்து எல்லாமே கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ண சொல்லிடுறாங்க. அதே பாமர மக்கள், சராசரி மக்கள், தெரியாத மக்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து முடிவுக்கு வருமானு கேட்கச்சுல வந்து எல்லா ஜிபி முத்துன்னு இல்லை, எல்லாருமே நீங்க கரெக்டான ரூல்ஸ் கரெக்டான இது எடுத்து நீங்க தாசில்தாரோ நம்ம விஓவோ ஆர்ஐஓ எல்லாரும் எடுத்து நீங்க கண்டிப்பா நீங்க ரெக்கார்டு ரீதியா போனா எல்லாத்துக்குமே ஒரு நியாய நீதி கண்டிப்பா கிடைக்கும். அதை வந்து எல்லாருமே அசால்ட்டா விடுறதுனாலதான் இப்படி ஆக்கிரமிப்பு உங்களுடைய ஆக்கிரமிப்புடைய கும்பல் வந்து எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு அவங்க தனிப்பட்ட இதுல வச்சாங்க.
கண்டிப்பாண்ணே. உங்களோட முயற்சிகள் வந்து ஏசியாநெட் சார்பாக வந்து கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு போகணும். அ எங்களால என்ன முடியுமோ அதை நாங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவோம். மிக்க நன்றிண்ணே.
சரி, நன்றி, வணக்கம்.